அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் அதிகாலை வேளையில், குறிப்பாக நோன்பு ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகாலை உணவை உட்கொண்டு நோன்பை கடைபிடித்துக் கொண்டிருந்த மக்கள் மீது, பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக அதில் பெண்கள், குழந்தைகள் என பலர் அங்கு கொல்லப்பட்டிருந்தார்கள் என்ற விடயத்தையும் நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். இந்த தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதித்திட்டம், அரபுலக நாடுகளினுடைய தோல்வி என்பன குறித்தும் நேற்று பேசியிருந்தோம். இந்த சம்பவங்களின் பின்னர் தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? மீண்டும் காசாவுக்குள் தன்னுடைய கொடூரமான வெறியாட்டத்தை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய தினமும் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது நிலைமை எப்படி இருக்கின்றது, என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய குண்டுவீச்சை ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் மிக கடுமையாக கண்டித்திருப்பதுடன் இது போர் நிறுத்தத்தை முற்றாக முறிவடைய செய்யும் செயற்பாடாக இருக்கின்றது. சர்வதேச நாடுகள் இது தொடர்பில் பாராமுகமாக இருப்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது என ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடிய போது அன்டோனியோ குட்ரஸ் ஜெனீவாவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன மக்களுக்கு மீண்டும் தாங்க முடியாத அளவு ஒரு துன்பம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். ஆனால் இது குறித்து அனைத்து நாடுகளும் விரைவில் ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே வழக்கம் போல ஐக்கிய நாடுகள் சபை அதனுடைய பாதுகாப்பு கவுன்சில் அந்த கூட்டத்தில் பல்வேறுபட்ட கவலைகள், கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டாலும் கூட இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆதரவு நிலையை அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்திருப்பதால் இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கோ அல்லது இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கோ ஏனைய நாடுகளுக்கு மிகப்பெரிய சிக்கலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தாக்குதல் முடிவடைந்த உடனேயே வெள்ளை மாளிகை குறிப்பிட்டார்கள், நானூறு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் ஹமாஸினுடைய தலைவர்கள் ஐந்து முதல் ஆறு பேர் உயிரிழந்தார்கள். அதிகளவில் கொல்லப்பட்டவர்கள் நானூறு பேர் வரை பொதுமக்கள். ஆனால் அந்த ஹமாஸினுடைய தலைவர்கள் ஐந்து ஆறு பேர் வரை கொல்லப்பட்டதை மீண்டும் மீண்டும் கூறிய இஸ்ரேல் அமெரிக்க ஊடகங்கள் அங்கு நானூறுக்கு மேற்பட்ட குழந்தைகளும் பெண்களும் படுகொலை செய்யப்பட்டதை வசதியாக மறந்து விட்டார்கள். இதுதான் மிக கொடூரமான விடயமாக இருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் பூரண ஆதரவோடு தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். ஒருபுறம் ஹமாசுடன் பேச்சுவார்த்தை அமெரிக்க பணைய கைதியை விடுதலை செய்வதற்காக நடத்தி கொண்டு, மறுபுறம் பாலஸ்தீனர்களுடைய முதுகில் அமெரிக்கா குத்தி இருக்கின்றது என்பதை தெளிவாக நேற்று வெளிப்படுத்தியிருந்தோம். இந்நிலையில் கத்தாருடைய பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் இந்த தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய அதிர்ச்சியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். காசா மீது கொடூரமான குண்டுவீச்சு மற்றும் அநியாய முற்றுகையின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்த இடம்பெயர்ந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் அவர்களின் கூடாரங்களில் குறிவைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏற்கனவே மருத்துவ வசதிகள் சரிவு, உதவியின்மை, அடிப்படை பொருட்கள் இல்லாமல் ஆக்கிரமிப்பு ஒரு கொடூரமான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் மீண்டும் அதன் உச்சக்கட்டமாக நேற்று அதிகாலை எழும் போதே அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சகோதர பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளிப்பதில் கத்தாரினுடைய உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் மீண்டும் புதுப்பிக்கின்றோம் என்றும், உடனடி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த வேண்டும், பேச்சுவார்த்தைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும், சர்வதேச தீர்க்கமான நடவடிக்கைக்கும் கத்தாரினுடைய பிரதமரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நேற்று நடைபெற்றிருந்த போது ரஷ்யாவும் மிக கடுமையான தொனியில் இந்த தாக்குதல் குறித்து கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா பகுதியில் உடனடியாக இமீடியட் உடனடியாக போர் நடவடிக்கைகளை நிறுத்தவும், ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் மனிதாபிமான நடவடிக்கைகள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கவும் ரஷ்யா ஆஸ்திரேலிய அதிகாரிகளை கேட்டுக்கொள்கின்றது என ஐநாவுக்கான முதல் துணை நிரந்தர பிரதிநிதி டிமிட்ரி பாலியன்ஸ்கி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பகுதியில் மனிதாபிமான நெருக்கடி உண்மையிலேயே நினைத்து பார்க்க முடியாத அளவு எட்டி இருக்கின்றது. இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ரஷ்யா கடுமையாக கண்டிப்பதாகவும், இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட காசா மக்களின் துன்பத்தை தணிப்பதற்காக முக்கிய தடையாக இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன என ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவில் இந்த தாக்குதலின் பின்னர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல சீனாவும் இந்த தாக்குதல் குறித்து தன்னுடைய கவலைகளையும் கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் ஒட்டுமொத்தமாக மத்திய கிழக்கையும் பெரும் அபாயத்திற்குள் தள்ளிவிடும். பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல்களுக்கு கண்டனம், கவலைகள் சீனாவினாலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க காங்கிரசினுடைய முக்கியமான ஒரு பெண்மணி அலெக்சாண்ட்ரியா ஒகாசியா அவர்கள் எக்ஸ் பதிவில் கூறியதாவது: நெதன்யாகு இரண்டு வாரங்களாக காசாவுக்கான உதவிகளை நிறுத்தி மக்களை பட்டினி போட்டிருக்கின்றார். மக்கள் மீது கொடூரமான மனிதாபிமான பொருட்கள் செல்வதற்கான தடையை பயன்படுத்தி இருக்கின்றார். நேற்றிரவு அதன் உச்சக்கட்டமாக நானூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். இது காசா மக்களுக்கு மட்டுமல்ல, பணைய கைதிகளையும் ஆபத்தில் ஆழ்த்திவிடக்கூடிய ஒரு நடவடிக்கை. இது போர் நிறுத்தத்தை முற்றாக நீர்த்து போக செய்யும். எனவே இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும் என அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பெண்மணி குறிப்பிட்டிருக்கின்றார். காங்கிரஸ் நமது சட்டங்களை நிலைநிறுத்த வேண்டும் மற்றும் இஸ்ரேலுக்கு மேலும் ஆயுத பரிமாற்றங்களை நிறுத்த வேண்டும். ட்ரம்பின் கீழ் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்களை தொடர்ச்சியாக அனுப்பி வருகின்றார்கள். இதில் இரண்டாயிரம் பவுண்டுகள் பெறுமதியான குண்டுகள் கூட அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த குண்டுகள் அப்பாவி பொதுமக்களை, பாலஸ்தீனர்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய சட்டப்படி மனிதாபிமான உதவியை தடுக்கும் நாடுகளுக்கு இராணுவ உதவியை செய்யக்கூடாது என்பதையும் அந்த பெண்மணி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவுக்குள்ளேயும் மனிதநேயம் படைத்தவர்கள், மனிதத்துவம் மிக்கவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் இந்த ட்ரம்பினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காட்டு மிராண்டித்தனமான அதிகார வர்க்கம், அவருடைய அமைச்சர்கள், அவருடைய ஆலோசகர்கள் என்று ஒரு மிகப்பெரிய அளவிலான கூட்டம் இவற்றை ஏற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைச்சரவையில் இருப்பவர்களாக இருக்கலாம், அங்கு தேசிய பாதுகாப்பு சார்ந்த உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், அனைவர்களும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு இனவெறி கொள்கை படைத்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க பெண்மணி, காங்கிரஸ் பெண்மணி மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு முழுக்க முழுக்க தவறு, இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் வழங்குவதை தடை செய்ய வேண்டும் என இந்த கோரிக்கை அமெரிக்காவில் பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த நாள் முதல் பலர் முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவற்றை மீறி ஜோ பைடன் அரசும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கினார்கள். ஆனால் அதைவிட பல மடங்கு நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை ட்ரம்ப் நிர்வாகம் தங்கு தடையின்றி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளினுடைய உறவினர்கள் இந்த தாக்குதலால் பதறி போயிருக்கின்றார்கள். ஏனெனில் காசா முழுவதும் தாக்குதல் நடத்தும் பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதலிலேயே பணைய கைதிகள் கொல்லப்பட்டு விடுவார்கள் முதலாவது. இரண்டாவது, பேச்சுவார்த்தை மூலம் யுத்த நிறுத்தம் மூலம் பல பணைய கைதிகள் மீட்கப்பட்ட நிலையில் எஞ்சிய பணைய கைதிகளும் கமாசுடன் ஒரு ஒப்பந்தம் செய்வதன் ஊடாக மீட்கப்பட முடியும், அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்கள் என எதிர்பார்த்தவர்களுக்கு நெதன்யாகுவினுடைய இந்த வெறியாட்டம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. ஏனெனில் யுத்தம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அங்கு பணைய கைதிகளை ஹமாஸினால் பாதுகாப்பது மிகப்பெரிய கடினம். அதேபோல யுத்தம் தீவிரமடையும் சூழ்நிலையில் நிச்சயமாக அங்கு மிகப்பெரிய சண்டை ஏற்படும் பொழுது சண்டையில் சிக்கிய பல பணைய கைதிகள் உயிரிழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். ஏற்கனவே பல பணைய கைதிகளை காசாவில் இஸ்ரேல் இராணுவம் வான்வழி தாக்குதலிலும் துப்பாக்கிச் சூட்டிலும் கொன்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் எஞ்சிய பணைய கைதிகளையும் கொல்லும் ஒரு திட்டமாகத்தான் காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்கள் அமையும் என பணைய கைதிகளின் உறவினர்கள் மிகப்பெரிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த போராட்டம் தற்பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கும் சூழ்நிலையில் போராட்டத்தில் முன்னின்று செயற்பட்ட ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய விமானப்படை ஜெனரல் அவர்கள் ஜெருசலேமில் உள்ள நெதன்யாகுவின் தனிப்பட்ட இல்லத்தில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது இஸ்ரேலிய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அமீர் ஹாஷ்கல் அவர்களை கைது செய்திருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர் கைது செய்யப்பட்டு மோரியா காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் அவர் போர் நிறுத்தத்தையும் பணைய கைதிகளையும் காப்பாற்றும் இறுதி வாய்ப்பையும் நெதன்யாகு கொலை செய்திருப்பதாக பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து போராட்டத்தில் குதித்திருந்தார். இந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் மக்கள் ஒன்று திரள வேண்டும் என இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நெதன்யாகுவின் அரசாங்கத்துக்கு எதிராக வெகுஜன போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலின் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் பிரதமருமான ஜேர் லாபிட் அவர்கள் நெதன்யாகுவின் அரசாங்கத்துக்கு எதிராக பொதுமக்கள் அணிதிரள வேண்டும், காசாவில் மீண்டும் போர் தொடங்கிய பின்னர் சிவப்பு கோடுகள் இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். முழு தேசமும் ஒன்று கூடி போதும் என்று லாபிட் எக்ஸில் ஒரு பதிவு எழுதியிருக்கின்றார். நான் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன், இது நமது தருணம், நமது எதிர்காலம், நமது மக்களை பாதுகாக்க வேண்டிய தருணம், வீதிகளில் இறங்குங்கள் என்று அவர் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் அழைப்பு விடுத்திருப்பதுடன் நெதன்யாகு முழுக்க முழுக்க இஸ்ரேலையும் இஸ்ரேலிய மக்களையும் தவறாக வழி நடத்துகின்றார், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவை உண்டாக்குகின்றார். எனவே நெதன்யாகு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கைகளுக்கு பின்னால் இஸ்ரேலில் மிகப்பெரிய போராட்டம் அங்கு மக்களால் முன்னெடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த போராட்டத்தின் உடைய விளைவுகள் நெதன்யாகு போன்ற கொடுங்கோலர்களின் முடிவுகளை மாற்றுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் குறிப்பாக காசா மீதான தாக்குதல்களை அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் கண்டித்து அறிக்கைகளை விட்டு மிகப்பெரிய அறிக்கைகளை எழுதி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையிலும் ஏற்கனவே தங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், முக்கியமான உட்கட்டுமானங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலும் கூட ஏமானிய குடிமக்கள் அங்கு கவுதி படையினருடைய நடவடிக்கைகள் உண்மையிலேயே அவர்கள் இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக செய்யக்கூடிய செயற்பாடுகள் மெய் சிலிர்க்க வைக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமனுக்குள்ளே அமெரிக்கா தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட பாலஸ்தீனத்தில் இவ்வளவு மக்களை கொன்றொழித்திருக்கின்றார்கள். இனியும் கவுதிகள் அமைதியாக இருக்க முடியாது. எங்களுக்கு என்ன நடந்தாலும் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது என தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளமான நெகேவ் நெவடிம் விமான தளத்தின் மீது பாலஸ்தீனம் டூ என்ற பாலஸ்டிக் ஏவுகணையை அவர்கள் ஏவியிருக்கின்றார்கள். அந்த ஏவுகணை துல்லியமாக சென்று இலக்கை தாக்கியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த ஏவுகணை விமான நிலையத்தை அடைவதற்கு முன்பாகவே தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என்று இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே தங்களுடைய எதிர்ப்பை கவுதிப்படை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீனம் டூ பாலஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி வந்தபோது இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு சைரன் ஒலிக்க விடப்பட்டு அங்கிருக்கும் இஸ்ரேலியர்கள் சிதறி ஓடக்கூடிய காட்சிகள், வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. அதன் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டது. இடைமறித்து அந்த ஏவுகணை அழிக்கப்பட்டாலும் கூட அந்த ஏவுகணை உள்ளே வருகின்ற பொழுது ஏவுகணை ஏமனிலிருந்து ஏவப்பட்டவுடனே மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றம் அங்கு ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாக இஸ்ரேல் மக்கள் சிதறி ஓடியிருந்தார்கள். இனி காசாவில் நடைபெறக்கூடிய அட்டூழியங்களை எம்மால் பொறுத்து கொள்ள முடியாது, நாங்களும் நேரடியாக தாக்குதலை இஸ்ரேல் மீது ஆரம்பிக்கப் போகின்றோம் என கவுதிகள் தெரிவித்துள்ளார்கள். எனவே மிக குறுகிய வளங்களை வைத்துக்கொண்டு அந்த நாடு மிகப்பெரிய ஏழ்மையில் இருக்கின்ற பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய தாக்குதல்களை எதிர்த்து நிற்கின்ற பொழுது வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் ஆக்கிரமிப்பது அமெரிக்காவாக இருக்கலாம், இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவின் போர்க்கப்பல் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றார்கள். அவ்வாறு இந்த ஏமானிய குடிமக்கள் எதிர்த்து நிற்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய படைகளை வைத்திருக்கக்கூடிய துருக்கி, எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் வெறும் அறிக்கைகளை விட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. எனவே கவுதி படையினர் தங்களுடைய இழப்புகளுக்கு அப்பால் காசாவுக்காக நேற்று பல தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்ய அதிபர் புடின், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இடையே உக்ரைன் பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் பல சாதகமான விடயங்கள் சொல்லப்பட்டன. உக்ரைனின் உடைய எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது நாங்கள் தாக்குதலை முப்பது நாட்களுக்கு நிறுத்துவதாக ரஷ்யா வாக்குறுதி அளித்ததாக ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் வெற்றி பெற்றுவிட்டன. ட்ரம்ப் இந்த சமாதான ஒப்பந்தத்தில் சாதித்து விட்டார் என்று அமெரிக்க ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததைப் போல இன்று ரஷ்ய அதிபர் புடின் சில நடவடிக்கைகளை செய்திருக்கின்றார். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது சரமாரியான ஒரு ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதில் மிகப்பெரிய அளவிலான சேதம் அங்கு நடத்தப்பட்டிருக்கின்ற. சுமியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, பல்வேறுபட்ட கட்டிடங்கள், பல்வேறு அங்காடிகள் என மிகப்பெரிய அளவு சேதம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. எனவே ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தையில் ரஷ்யா உடனடியாக சமாதானத்திற்கு வந்துவிட்டார்கள் என அமெரிக்க ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தான் உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். இதனால் கீவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகள் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருப்பதான செய்திகளும் ட்ரம்பினுடைய முகத்தில் புடின் அறைந்திருக்கின்றார் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றன. இவைதான் தற்போது வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த செய்திகள் அது சார்ந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலும் இணைந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.